அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. இளைஞர்கள் வழிகேட்டிற்கு பெரிதும் காரணம் பெற்றோர்களா மற்றோர்களா என்கின்ற இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியில் எதிர்த்தரப்பிலிருந்து ஏராளமான கருத்துக்களை முன் வச்சாங்க. அந்த கருத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நடுவராக வந்திருக்க லுக்மான் ஆலிம் சார்ட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்குது. ஆலிம் சாஹிப்,
அவர்கிட்ட கேளுங்க, எங்களை எங்க கேட்குறீங்க?
நம்ம நடுவர்கிட்ட தானே கேட்கணும்.
சரியா?
ஆலிம் சாஹிப், இப்போ நீங்கள் நடுவராக இருக்கீங்க, ஆலிம் சாவும் இருக்கீங்க.
ஆ.
ஒரு 2 நிமிஷத்துக்கு ரெண்டையுமே மறந்துடுங்க.
ம்.
யாராக இருக்கீங்க இப்போ? பதில் சொல்ல மாட்டீங்க தெரியும். பெற்றோராக இருக்கீங்க அப்படி தான் ஆலிம் சா.
சரி.
உங்கள் பிள்ளைய சரியாக வளர்க்குறது உங்களுடைய பொறுப்பாக இல்லையா?
கண்டிப்பா.
கண்டிப்பாக. அதே மாதிரி எதிர்த்தரப்பில் அக்குபாய் வந்து பயங்கரமாக ஆக்ரோஷமாக பேசி முடிச்சிட்டாரு.
ம்.
அவர் பிள்ளைய ஒழுங்காக வளர்க்குறது பொறுப்பாக இல்லையா ஆலிம்சா?
கண்டிப்பா அவருடைய பொறுப்பு தான்.
அதே மாதிரி ஒவ்வொரு பெற்றோராக இருக்கக்கூடியவர்களுக்கும் பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்குறது ஒவ்வொரு பெற்றோருடைய பொறுப்பு. அப்படிதான் ஆலிம்சா.
ஆமாம்.
இப்பவும் சரின்னு தலையாட்டிட்டு அப்புறம் பல்ட்டி அடிச்சிடக்கூடாது ஆலிம்சா. கடைசியில் இதை தான் தீர்ப்பாக சொல்லணும்.
சரி. ம்.
அப்போ நம்ம எதிர்த்து
இப்படிலாம் ஒரு சூழ்ச்சி மொத்தம் தான் கேள்வி கேட்குறேன்னா, இப்படிலாம் ஒரு சூழ்ச்சி மொத்தம் தான் கேள்வி கேட்குறதோ?
என்ன ஆலிம்சா, தீர்ப்பு நம்ம பக்கம் வரணும்ல.
ஆ. ம்.
அப்போ எதிர்த்தரப்புலேருந்து சில வாதங்களை முன் வச்சாங்க. எந்த தாயாவது தம் பிள்ளை கெட்டு போகணுமா நினைப்பாங்களா? எந்த தாயாவது தம் பிள்ளைக்கு போதை பழக்கத்தை கற்றுக் கொடுப்பாங்களா? அடுத்தவர்களோடு அந்நிய ஆணோடு பேசுவதற்கு எந்த தாயாவது அனுமதிப்பார்களான்னு கேள்வியெல்லாம் கேட்டாங்க. இதை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். எந்த தாயும் தன் பிள்ளை கெட்டு போகணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அடுத்த அந்நிய ஆணோடு பேசணும் எந்த தாயும் ஆசைப்பட மாட்டார்கள். ஆனால் பெற்றோராக இருக்கக்கூடியவர்கள் அதை கண்காணிக்க மறந்தது ஏன்? கண்காணிக்கவில்லை. அப்படி கண்காணிக்கா விட்டதினால்தான் இந்த சமூகத்தில் இது போன்ற வழிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான விஷயங்களை பட்டியல் போட்டு சொன்னார். பிள்ளைகள் வழிகேடுனா தாய் வந்து வழிகேட்டின் பக்கம் விட்டு விடுறதில்ல, நண்பர்கள் மூலமாக தான் வழிகேடு ஏற்படுது, காலச்சூழல் தான் ஏற்படுது என்று அக்குபாய் நிறைய கருத்துக்களை சொன்னார். உண்மையில் என்னென்னா, நம்ம அக்குபாய் வந்து நிறைய ஜிம்மா பயான் பேசுவார். அதே மாதிரி நிறைய ஏராளமான தெருமுனை பிரச்சாரம்லாம் பேசுவார்.
ம்.
அந்த எல்லா பயான்லையும் பெற்றோர்களே உங்கள் பிள்ளைகளை சரியான முறையில் வளருங்கள் என்று பேசுவார்.
சரி
இங்கே வந்துட்டு அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டார்.
சரி சரி.
அவர் சொன்ன
அதாவது பயான்ல கரெக்டாக தான் பேசுறாரு, பட்டிமன்றத்தில் உட்காந்துக்கிட்டு பெற்றோர்கள் இல்லை மற்றவர்கள்ங்கிறாரு.
ஆ ஆ ஆ
என்ன முறை இது? சரியா?
அப்போ ஒரு இளைஞர்கள் வழிகேடுக்கு காரணம் யார்? எந்த தாயுமே தவறை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நண்பர்கள் மூலமாக அந்த தவறுகளை கற்றுக்கொள்கிறார்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ பெற்றோராக இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளை ஏன் கண்காணிக்கவில்லை? கண்காணிக்காத விளைவுதான் இது போன்ற தீமைகள் இந்த சமூகத்தில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதே போன்று சொன்னார், மொபைல் ஃபோன் மூலமாக பெண் பிள்ளைகள் அந்நிய ஆண்களோடு தொடர்பு ஏற்படுகிறது, இங்கிருந்து கொரியாலெல்லாம் ஆட்களை பிடிக்கிறாங்க அப்படின்னு சில கருத்துக்களை சொன்னாங்க. அந்த ஃபோனை வாங்கி கொடுத்தது யாரு? தோழியாக வந்து வாங்கி கொடுத்தாங்க, நண்பர்களாக வந்து வாங்கி கொடுத்தாங்க, பெற்றோர்கள் தானே வாங்கி கொடுத்தாங்க.
இன்றைய காலச்சூழலிலே மொபைல் ஃபோன் என்பது மிக முக்கியமான ஒன்று, மனிதர்களை விட்டு பிரிக்க முடியாத ஒன்று. இன்றைக்கு கற்கக்கூடிய கல்வி கூட மொபைல் ஃபோனில் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட மொபைல் ஃபோனை வாங்கி கொடுக்குறோம். வாங்கி கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் அந்த மொபைல் ஃபோனில் தன் பிள்ளை என்னத்தை பார்க்குதுன்னு என்னைக்காவது பார்த்தோமா? வாங்கி கொடுக்குறதோடு சரி, அது என்னத்தை பயன்படுத்துது, என்னென்ன ஆப், நிறைய ஆப்புகள் சொன்னார். வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, டெலிகிராமு, நிறைய ஆப்புகளை சொன்னார். அந்த ஆப்லாம் தான் ஃபுல்லாக மொபைலில் இருக்குன்னா பெற்றோராக இருக்கக்கூடிய ஏன் நீங்கள் அந்த மொபைல் எடுத்து சோதிக்கலை?
இல்ல, பெற்றோர்களுக்கு மொபைலை பத்தி தெரியல, என்னத்தை பார்க்கணும்னு எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு வாங்கி கொடுக்க தெரியுதுலா அலிம்சா?
எப்படி அதெல்லாம் ஆள் சொன்ன மாதிரி மிரட்டி கேட்டு வாங்கிடுறாமோ
வாங்கி கொடுக்க தெரியுதுலா? மிரட்டி வாங்கி கொடுத்தா கண்காணிக்கணும்லா,
தெரியலையே, என்ன செய்யறது அப்போ?
தெரிஞ்சுக்கணும் அலிம்சா.
சரி, தெரிஞ்சு செய்யணும் அதெல்லாம்.
அதாவது நீங்கள் அதாவது மாம்ட்டுமா பெரியமாக்கு தெரியாது, இதை நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்,
இன்னைக்கு உள்ள பெற்றோர்கள் யாராவது தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அலிம்சா?
தெரியும்
நீங்கள் எத்தனை 90 கிட்ஸா 2K கிட்ஸா அலிம்சா? உங்களுக்கு தெரியுது. அப்போ தெரியலைங்கிறது பட்டிமன்றத்துடைய வாதமாக வைக்கலாம் தவிர அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ அந்த மொபைல் ஃபோனை எடுத்து சோதிக்கவில்லை. அப்போ சோதிக்காமல் பிள்ளைகளை கண்காணிக்காமல் விட்டுட்டு என் பிள்ளை வழிகேட்டு போகுதுன்னா அது தோழிகள் மூலமாக தான் வழிகேட்டு போகுது, ஃபோன் மூலமாக தான் வழிகேட்டு போகுதுன்னா இந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
கண்டிப்பா
அப்போ பெற்றோர்கள் கண்காணிக்கிற முதல் விஷயம். அதே போன்று சிறு பிள்ளையாக இருக்கும் போதே அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்? ஒரு காலகட்டத்தில் நம்ம இந்த மேலப்பாளையத்தில் பிள்ளைகளை எப்படி வளர்த்தோம்? அக்குபாய் ஆக்ரோஷமாக பேசினாரு, நம்ம நடுவர் அதுக்கு ஆமான்னு தலையை ஆட்டினாரு. நான் கேட்குற ஆலிம்சா, நீங்கள் உங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்கள் வாப்பம்மா உங்களை 9 மணிக்கு மேலே வந்து என்ன செய்வாங்க?
வரவே முடியாது.
விரவு கொட்டையோடு வாசல் நிற்பாங்களா?
நிற்பாங்களா? சாப்பிட்டாலும் சாப்பிட்டு விடுவாங்க.
வாங்காத அடி கிடையாது.
ஆமா,
நம்ம அக்குபாய் பேசினாரு, அக்குபாய் அம்மா வாசலில் நிற்கலையா? 9 மணிக்கு மேலே வரலனா நின்னாங்களா? விரவு கொட்டையால் அடி வாங்கலைன்னு சொல்ல சொல்லுங்க, வாங்கினார்களா? அப்போ இன்னைக்கு 9:30க்கு ஓடுவார். ஏன்? இன்னைக்கு வேற ஒரு ஃபோன் வரும், எங்கே இருக்கீங்க, எப்போ வரீங்கன்னு கேள்விதான்.
ஆ,
அடித்து பைக்கை தூக்கி பறந்து வீட்டுக்குள்ளே போய் விடுவார்.
பவர் பவர், பயங்கர பவர்.
இன்னைக்குள்ள பவர் வேற, அன்னைக்கு வரவு கட்ட இன்னைக்கு வேற விஷயம்.
வேற. சரி,
அப்போ அன்னைக்கு பெட்ரோலாக இருக்கக்கூடியவர்கள் 8 மணி 9 மணி தாண்டிச்சுன்னா விறகு கொட்டையோடு வாசலில் நின்று
இல்ல இது வந்து இதுல என்ன அக்கோட கூட முடிச்சிடக்கூடாது, இருக்கிற எல்லாத்துக்கும் இது பொருந்தும்.
பொதுவாக எல்லாத்துக்கும் நம்ம காதர் உஸ்மானையும் சேர்த்துக்குவோம்.
விரவு கட்டையால் அடி வாங்குறது இருக்குல்ல, அது எங்களோட மட்டும் முடிக்கக்கூடாது.
அவர் தானே வாதம் வைக்காரு, நீங்கள் தீர்ப்பு சொல்லணும்ல.
ஆ,
அப்போ அன்னைக்கு அப்படியெல்லாம் வளர்த்தாங்க, இன்னைக்கு அப்படி வளர்க்குறாங்களா? பிள்ளை எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வரான்னு தெரியுதா? இன்னும் சொல்றதா இருந்தால் உண்மையை உடைத்து பேச வேண்டும் என்றால் இன்றைக்கும் பல இளைஞர்கள் இரவு நேரங்களில் வீடுகளை தூங்குறதே கிடையாது. 1 மணிக்கு 2 மணிக்கு இங்கேருந்து ஜங்ஷனில் போய் டீயை குடிக்கிறாங்க, பைக் எடுத்துட்டு. வீட்டுக்கு வரலையா, பிள்ளை சாப்பிடலையா, எங்கே போனா, யாரோடு பழகுறான், யாரோடு பேசுகிறான், எந்த நண்பரோடு அவன் பழக்கம் இருக்கிறது, போதைக்கு அடிமையான இளைஞரோடு பழகுறானா, அவனை கூப்பிட்டு தான் பிள்ளையை கண்டிக்க வேண்டிய பெற்றோர்கள் கண்டித்தார்களா? பிள்ளை நைட்டு வீட்டுக்கு வரலாம், அதை எடுத்து பார்க்குறதே கிடையாது. தான் வீட்டில் சாப்பிட்டு தூங்குறதே, பிள்ளை என்னான்னு போறான்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் முக்கிய காரணம் இளைஞர்கள் தரிகட்டு தரம் கெட்டு இந்த சமூகத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மாறுகிறார் என்றால் பெற்றோருடைய கண்காணிப்பு இன்னைக்கு இல்லை. அதுதான் இன்றைக்கு இளைஞர்களுடைய வழிகேட்டிற்கு முக்கிய காரணம்.
அதே போன்று அன்றைக்கு ஆரம்ப காலத்திலாம் பிள்ளைகளுக்கு சோறு கொடுக்கும்போது நிலாவை காட்டி சோறு கொடுத்தாங்க. இன்னைக்கு என்னத்தை காட்டுறாங்க? நடுவர் சொல்லுங்க.
இதான் காரணம் நினைக்கிறேன்.
இன்னைக்கு நிலா காட்டுறாங்க. அதுதான் பல்ட்டி அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறா அலிம்சா. இன்னைக்கு ஃபோனை கொடுக்குறாங்க, அப்படிதானே?
திரும்ப எங்களை வரீங்கல்ல?
விடக்கூடாதுல அவங்கள, தீர்ப்பு இங்கே சொல்லணும்ல நீங்கள்.
சரியா?
இன்னைக்கு ஃபோனை கொடுக்குறாங்க. அந்த ஃபோனில் எவ்வளோ நன்மையான விஷயங்கள் இருக்குது. அருமையாக பாங்கு சொல்லக்கூடிய வீடியோக்கள் இருக்கிறது, துவாக்கள் வீடியோ இருக்குது, சாப்பிட்டு முடித்த பிறகு ஓதக்கூடிய துவா இருக்குது. அதெல்லாம் பிள்ளைகளை காட்டுறாங்களா? என்னத்தை காட்டுறாங்க? ஏதோ ஒரு பாட்டு, அந்த பாட்டை பிள்ளைகளுக்கு முன்னாடி காட்டுறாங்க. அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரியே பிள்ளை வீட்டில் உட்காந்து 2 வயசு பிள்ளை டான்ஸ் ஆடுது. பெற்றோரும் தாய் தந்தை ரசிக்கிறாங்க, என் பிள்ளை என்ன அழகாக டான்ஸ் ஆடுது.
அதை ரீல்ஸ் எடுத்து போடுறாங்களே, அந்த டான்ஸை ரீல்ஸ் எடுத்து போடுறோம்.
ரீல்ஸ் எடுத்து போடுறாங்க. நீங்களே பாயிண்ட் எடுத்து தரீங்க. ரீல்ஸ் எடுத்து போடுறாங்க, வீடியோ எடுத்து போடுறாங்க. பாருங்க என் பிள்ளை என்ன அழகாக டான்ஸ் ஆடுதுன்னு.
சில பிள்ளைங்க மொத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆலிம் சார் நிறைய பாயிண்ட்டுங்க தரீங்க. சரி, தீர்ப்பு நம்ம பக்கம்தான்.
சரியா?
அப்போ ரீல்ஸ் எடுத்து வீடியோலாம் போடக்கூடியதை பார்க்குறோம். அப்போ அந்த பிள்ளையோட உள்ளத்தை என்ன பதியும்? தப்புனா பெற்றோர் கண்டிக்கணும், இப்படி செய்யக்கூடாதுன்னு. அன்னைக்கு ரசிச்சாங்க. அது விளைவு தான் 20 வயசுல தெருவில் நின்று கஞ்சாக்கு அடிமையாகி பிள்ளைகள் ஆடக்கூடியதை பார்க்கிறோம். அப்போ பிள்ளைகள் பெற்றோராக இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளை சரியான முறையில் ஆரம்ப வயதிலே கண்டித்தால் அதன் விளைவு இளைஞனாக இருக்கின்ற போது அவர்கள் சொன்ன மாதிரி தீய நண்பர்களுடைய தேதி வந்தாலும், சமூக சூழல் அவனை பாவத்தின் பக்கம் அழைத்தாலும், அவன் உள்ளத்தில் இரையச்சம் ஒன்று இருந்தால் நிச்சயம் அந்த இரையச்சம் அவனை காப்பாற்றும். இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கு நடுவர்களே. எந்த அளவுக்கு பிள்ளைகளுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு மத்தியில் கஷ்டத்தை சொல்லி வளர்த்தாங்க. ஒரு காலகட்டத்தில் நம்ம ஊர் மேலப்பாளையம் ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் வாழ்ந்தோமா இல்லையா? பழைய சோறு இருக்கும். அந்த பழைய சோறுக்கு மிளகாய் இல்லாமல் கழித்ததா இருக்கு ஆலிமிசா? நீங்கள் சொல்லுங்களேன்.
கஷ்டம் தான். மிளகா வெங்காயம்.
இதெல்லாம் இருக்காது. அப்படி வளர்ந்தாங்க நீங்களாம்.
ஆமாம்.
அக்கு பையன்லாம் அப்படி வளர்ந்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இன்னைக்கு எத்தனை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் கஷ்டத்தை சொல்கிறாங்க. என் பிள்ளை பல பெற்றோருடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, என் பிள்ளை கஷ்டமே படாமல் இந்த உலகத்தை வாழணும், என் பிள்ளைக்கு நான் கண்ணுக்கு முன்னாடி கஷ்டத்தையே காட்டிடக்கூடாது. இன்றைக்கு இறைவனின் அருளால் நம்முடைய மேலப்பாளையம் பொருளாதாரத்தில் ஒரு வேளை உயர்ந்து நிற்கிறது. யாரும் இன்னைக்கு உணவுக்கு வழி இல்லாமல் இந்த உலகத்தில் கிடையாது, மேலப்பாளையத்தை வாழ்றது கிடையாது. அல்லாஹ் அதிலே நமக்கு அதிகமான அருள் பொருளாதாரத்தில் அருள் செய்திருக்கிறான். அப்படி வளர்க்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு மத்தியில் கஷ்டத்தை சொல்லணும். நான் எப்படி வளர்ந்தேன் தெரியுமா? நான்லாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருந்தேன், கஞ்சிக்கு வழி இல்லாமல் இருந்தேன். அப்படி என் தாய் என்னை வளர்த்தாங்க. இன்னைக்கும் அந்த கஷ்டம்தான் உனக்கு இல்லை. ஆனாலும் கஷ்டம் வந்தால் அந்த கஷ்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளுக்கு மன தைரியத்தை சொல்லி வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. என் புள்ள கஷ்டமே படக்கூடாது, அவன் வாழ்க்கையில கஷ்டத்தையே சந்திக்கக்கூடாது. அதன் விளைவு எப்படி ஏற்படுதுன்னா, 20 வயசு 22 வயசு பள்ளி படிப்பை முடிக்கிறான். கல்லூரி பருவத்திற்கு போகின்ற போது தாய் எடுத்து டிமாண்ட் வைக்கிறான். என்ன டிமாண்டு? எனக்கு பைக் வாங்கி தந்தால் தான் நான் காலேஜுக்கு போவேன். அது சாதாரண பைக்கெலாம் வாங்கி தரக்கூடாது, KTM வாங்கி தரணும், 220 cc வாங்கி தரணும், 300 cc வாங்கி தரணும். இதை வாங்கி தந்தால் தான் நான் காலேஜுக்கு போவேன்.
அப்படி வாங்கி தரலாம் வீட்டில் சாப்பிட மாட்டேன், யார்கிட்டையும் நான் பேச மாட்டேன். 2 நாள் 3 நாள் ஆகிறது, 4வது நாள் தாய்க்கே மனசு பொறுக்க மாட்டேக்கு, எப்படியாவது கடனை வாங்கியாவது வட்டிக்கு விழுந்தாவது அந்த பைக்கை வாங்கி கொடுத்துருவோம். 300 cc போய் என்னத்தை காலேஜில் படிக்க போகிறான்? பெற்றோர் சிந்தித்தார்களா? அவன் சாப்பிட மாட்டேங்கான், பேச மாட்டேங்கான் அப்படிங்கிறதுக்காக அந்த பைக்கை வாங்கி கொடுக்கிறார்களே. அப்படி பைக்கை வாங்கி கொடுக்கிறது விளைவு இரவு நேரங்களில் வீட்டிற்கு செல்வது கிடையாது. தெரு தெருவாக வீதி வீதியாக அலறக்கூடிய ஹாரன்களை வைத்துக்கொண்டு, அலறக்கூடிய சைலன்சர்களை வைத்துக்கொண்டு 12 மணி 1 மணிக்கு மேலே ஒவ்வொரு தெரு தெருவாக அந்த ஹாரன்களை அடித்து செல்லுகின்றார்களே. எத்தனை நோயாளிகள் இருப்பார்கள், பச்சிளம் குழந்தைகள் கதறி அதக்கூடியதை பார்க்கிறோமே. இப்படிப்பட்ட இளைஞர்களாக மாறக்கூடிய நேரத்தில் பாதிக்கப்படக்கூடிய மனநிலை எப்படி ஏற்படும்? எந்த நண்பர்களுடன் சேர்ந்து எப்படி சுற்றுறான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. என்ன புள்ள வளர்த்துருக்கான்னு தான் கேட்பாங்க. யாராக இருந்தாலும் இந்த கேள்விதான் கேட்பார்கள். அப்போ பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஆரம்ப காலகட்டத்தில் சரியான முறையிலே பிள்ளைகளுக்கு இறையச்சத்தை போதித்து அவர்களுக்கு மத்தியிலே இறை பயத்தை ஏற்படுத்தினால் நிச்சயம் அவன் இளைஞனாக மாறுகின்ற போது சிறந்த ஒரு இளைஞனாக இந்த உலகத்தில் இருப்பான். அதே மாதிரி நடுவர்களே, ஒரு நாள் நல்லா நைட்டு இரவு வீட்டில் தூங்கிட்டு காலையில் எஞ்சிக்க லேட் ஆயிடுச்சு, டியூஷனோ அல்லது ஸ்கூலுக்கோ போகலை, நாளைக்கு ரெண்டுக்குமே போகணும். அப்படி போகக்கூடிய நேரத்தில் அந்த தாய் தந்தை என்ன சொல்லி கொடுக்காங்க தெரியுமா பிள்ளைகள்கிட்ட? முக்கிய உண்மையான காரணம் நைட்டு இரவு தூங்கிட்டு லேட்டாக எந்திரிச்சு அதனால் போகலை.
சரி.
இங்கேருந்து ஸ்கூலுக்கு மதரசாவுக்கு போனால் தாய் தந்தையும் சொல்லி கொடுக்குறாங்க, ஏன் வரலன்னு கேட்பாங்க. நீ சொல்லு எனக்கு காய்ச்சல் வயிற்ற வலி அதனால் வரலன்னு சொல்லு அப்படிங்கிறது. பிள்ளையை கேட்டுட்டு அப்படியே போகிறது. நீங்களும் அனுபவத்தில் சந்திச்சிருப்பீங்க, நம்ம காதல் நிமிஷம் சந்திச்சிருப்பார், இல்லைன்னு சொல்ல முடியாது. பிள்ளைகள்கிட்ட கேட்பாங்க, ஏன்பா நேற்று வரல, எனக்கு காய்ச்சல் அப்படின்னு எங்கம்மா சொல்ல சொன்னாங்க. எப்படி வளர்க்கணும் பிள்ளையா? நீ தூங்குனியா போனால் கேள்வி கேட்பாங்க, தூங்கிட்டேன்னு சொல்லி அதுக்கு என்ன தண்டனை அதை பெற்றுக்கொள் சொல்லக்கூடிய பெற்றோர்களுக்கு மத்தியில் இவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை இந்த பிள்ளைகளை உள்ளத்தில் பொய் சொல்லி கொடுக்குறாங்க.
பொய் சொல்லி பொய் சொல்லி பழக்குறது.
எப்படி கொடுக்கணும், தப்பை எப்படி மறைக்கணும், பொய்யை எப்படி சொல்லணும்னு பெற்றோர்களே சொல்லிக் கொடுக்கின்ற போது அந்த பிள்ளைகளை உள்ளத்தை என்ன ஏற்படும்? என் தாய் தந்தையே அப்போ அப்படி சொல்லும்போது நான் சொல்லக்கூடாதா? அப்போ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய மத்தியிலே பெற்றோர்கள் எதை போதிக்கணுமோ அதை போதிக்கலை. உண்மையை சொல்லி இந்த பிள்ளையை வளர்த்தெடுக்க வேண்டியவர்கள் மத்தியிலே பெற்றோர்களை இந்த மாதிரி பொய்யை சொல்லி நீ தப்பிச்சுக்கோன்னு வழிகாட்டினா அந்த பிள்ளைகள் தருதலையாக மாறுமா மாறாதா? இன்னும் ஏராளமான வரலாற்று செய்திகள் இருக்கிறது. இன்னும் பேச நீங்கள் அடுத்த பெல் அடிப்பீங்க, நான் பெல் அடிக்க முடியாது, நானே முடிச்சிடறேன் நிமிஷம்.
சரி சரி.
அதே மாதிரி அல்லாஹ் வரலாற்றில் ஏராளமான செய்திகளை சொல்லி காட்டுறான். அதில் லுக்மான் என்கின்ற ஒரு நல்ல அடியாரை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நீங்கள் கிடையாது, லுக்மான் என்ற நல்லடியார், உங்களை நினச்சிடக்கூடாது, இருந்தாலும் சொல்லியிருக்கணும் மாலிம்சா.
நான் அப்படி நினைக்கல.
அல்லாஹ் அந்த வரலாற்றை சொல்லும்போது அந்த லுக்மானின் நல்லடியார் தன் மகனுக்கு எதை அறிவுரை செய்கிறார்? யா புனைய, என் அருமை மகனே, லா துசுரிக்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை வைத்து விடாதே. ஒரு தந்தையாக இருந்து கொண்டு பிள்ளைகளுக்கு எதை போதிக்கிறார்? இறை பயத்தையும் இறைவனையும் பற்றியும் போதிக்கின்றார். இன்னைக்கு எந்த பெற்றோராவது பிள்ளைகளை அழைப்பாங்களா? என் அருமை மகனே வான்னு அழைக்கிறாங்களா? பச்சை பேர் கூப்பிட்ற பேர் ஒன்று, செய்யது மைதீன்னு வச்சுருப்பாங்க, ஏ செய்மைதீன் வான்பாங்க. இப்படி தான் இன்றைக்கு இருக்கிறது. அப்போ பிள்ளைகளை அழைத்து அவர்களுக்கு மத்தியிலே மார்க்கத்தை போதிக்க வேண்டிய பெற்றோர்கள் மார்க்கத்தை போதிக்கலை, இறைவனுடைய பயத்தை சொல்லவில்லை. அதன் விளைவுதான் இளைஞர்கள் வழிகேட்டின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்கள் பொறுப்பை குறித்து நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் மறுமையில கேட்பானே, உனக்கு குழந்தை செல்வம் என்கின்ற ஒரு பாக்கியத்தை கொடுத்தேனே, அமானிதத்தை தந்தேனே, அந்த அமானிதத்தை நீ எப்படி வளர்த்தாய் என்று அல்லாஹ்ட்ட கேட்கும்போது, அல்லாஹ் நான் ஒழுங்காக தான் வளர்த்தேன், அவன் நண்பன் மூலமாக கெட்டு போயிட்டான், அல்லாஹ்ட்ட பதில் சொல்ல முடியுமா? இந்த பட்டிமன்றத்தில் எதிர்வாதத்துக்கு பதில் சொல்லிட்டு போயிடலாம். அல்லாஹ் கேட்கும்போது இதே பதிலை சொல்ல முடியுமா அல்லாட்ட?
நல்லா நண்பன் கேட்க மாட்டானே.
யார்கிட்ட?
உன் நண்பன் ஏன்டா கேட்டது நல்லா கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டான். யார்?
யார்கிட்ட கேட்பானா கேட்பான்.
கேட்பான். அப்போ அங்கே பதில் சொல்லணும்னா என்ன செய்யணும்? பிள்ளைய ஒழுங்காக வளர்க்கணும். மார்க்கத்தை சொல்லி பிள்ளையை வளர்த்தா பிள்ளை சரியான முறையில் வளர்த்தெடுப்பான். அதே மாதிரி நடுவர்களே, இன்றைய காலச்சூழலிலே பாருங்கள், ஏராளமான வழிகேடு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழிகேடுக்கு முக்கிய காரணம் தவறான பாதைக்கு அழைக்கக்கூடியது நண்பனாக இருந்தாலும், அந்த தவறான நண்பனத்தை தன்னை பாதுகாப்பதற்கு அவனுக்கு மத்தியிலே இரையச்சம் இருந்தால், தவறான நண்பன் இருந்தாலும் அந்த நண்பனையே திருத்தக்கூடிய அளவுக்கு அவன் ஒரு இரையச்சவாதியாக இருந்தால் நிச்சயம் மாற்றலாம். சொன்னார்களே, கெட்ட நண்பர்கள் கெட்ட நண்பர்கள் கெட்ட நண்பர்கள் எங்கேருந்து உருவாகுறாங்க? அந்த தாய் அந்த பிள்ளையை சரியாக வளர்க்கலை, சரியாக கண்காணிக்கலை, அதனால தான் அவன் கெட்ட நண்பனாக இருக்கிறான். தவிர அந்த தாய் அவனை சரியான முறையில் வளர்த்திருந்தால் அவனும் நல்ல நண்பனாக தான் இந்த சமூகத்தில் வர முடியும். அப்போ ஒரு தாயுடைய வளர்ப்பை வைத்து தான் கெட்ட நண்பனாக நல்ல நண்பனாக மாற்றப்படுகிறது என்றால், ஒரு தாய் நினைத்தால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சரியான முறையில் வளர்த்திருந்தால், அந்த பிள்ளைகள் இரையச்சவாதிகளாக இருந்தால் நிச்சயம் இந்த உலகத்திலே கெட்ட நண்பன் என்கின்ற பேச்சுக்கே இடமில்லாத அளவுக்கு ஒவ்வொரு தாய்மாரும் நினைத்தால் பிள்ளைகளை வார்த்தெடுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது பிள்ளையை சேட்டை பண்ணால் என்னத்தை சொல்லி பயங்காட்டுறாங்க? பேய் வந்துடும், நீ ஒழுங்கா சாப்பிடலாம் பேய் வந்து உன்னை பிடிச்சிட்டு போயிடும் அப்படின்னு விளைவு. இன்னைக்கு இருட்டை பார்த்தா போக பயப்படுறான். ஏன்? பேய்ங்கிற பயம் அலறான். பேய்ங்கிறது உண்மையிலே கிடையாது. ஆனாலும் அந்த பிள்ளைகளை உள்ளத்தில் எதை பதிய வச்சாங்க? பேய்ங்கிறத வார்த்தை சொன்னதுனால இருட்டை பார்த்தாலே பயந்தான், பேய் இருக்குமோன்னு.
இல்லை, இன்னைக்கு பேயின்னு ஒண்ணு இருந்தா இல்லை, இப்படி இருந்தா நம்ம பசங்க பண்ற சேட்டையை பார்த்து அது ஓடி போயிடும்.
அது உண்மைதான் அலிம் சார். அப்போ அந்த பிள்ளைகளை உள்ளத்தில் பேய்ங்க இல்லாத ஒன்றை காட்டி பயன்படுத்தக்கூடிய இந்த பெற்றோர்கள் உண்மையாக இருக்கக்கூடிய இறைவனை சொல்லி பயன்பாட்டுங்களேன். ஒழுங்காக சாப்பிடல அல்லாஹ் உன்னை தண்டிப்பான், கேள்வி கேட்பான், நீ சேட்டை பண்ணால் அல்லாஹ் உன்னை குற்றம் பிடிப்பான், நீ தப்பு செஞ்சால் அல்லாஹ் உன்னை தண்டிப்பான், போதை அருந்தினால் அல்லாஹ் உன்னை கேள்வி கேட்பான் என்ற அந்த இறை பயத்தை ஊட்டி அவர்களை வளர்த்தால் நிச்சயம் இந்த உலகத்திலே அவன் சிறந்த இளைஞனாக மாறுவான். அப்படி மாறக்கூடிய நேரத்திலே கெட்ட நண்பர்களையும் நல்ல நண்பராக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதே போன்று கெட்ட நண்பன் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு மத்தியிலே தாயுடைய வளர்ப்பு சரியில்லாத விளைவுதான் அவன் கெட்ட நண்பனாக மாறுகிறான் என்பதை எங்கள் தரப்பு வாதமாக வைத்து, நடுவர்களே ஆரம்பத்திலே நீங்கள் தீர்ப்பை சொல்லிட்டீங்க, தலையை ஆட்டிட்டீங்க, கடைசியில் பல்ட்டி அடித்து அந்த பக்கம் போயிடாமல் தீர்ப்பை நம்ம பக்கம் சொல்லுங்கள். ஏன்னா நீங்களும் ஒரு பெற்றோர் என்ற அடிப்படையில்
அதாவது தீர்ப்பு கேட்கத்தான் செய்யணும், மிரட்டலாம் கூடாதுங்க, சரியா?
அப்படிதான் தீர்ப்பை சொல்றீங்க.